அம்மா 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 உட்காருங்கம்மா, அமருங்க.
இல்லை அவனை ஈப்பு கூட்டின்னு போகலாம்.
ராஜா
அட அட அட, என் மேல என்ன ஒரு பாசம். அம்மா நான் ஒன்று சொல்லட்டா?
ஆ அப்பா நீ ஒன்றும் இல்லை, ஒரு ஆயிரம் சொல்லு.
அம்மா
முதல்ல வயசான போன காலத்துல என் மேலே முதல்ல எழுந்துரு.
அம்மா எனக்கு பசி எடுக்குதுமா, எனக்கு பால் தான் வேணும்.
ம் பசி இருந்தால் போய் சாப்பிடு. பாலுனா என்ன பால் வேணும்?
எனக்கு பாட்டு பால் வேணுமா?
கைது கைதுக்கு பண்ணுற கைதை கைதுக்கு பண்ணுறதே இல்லை, எல்லாமே அந்த ஆள் மாதிரி இருக்குது போஸ்.
என்னம்மா? ஆ யார் மாதிரி?
எங்கள் ஒப்பனை மாதிரி.
ஒப்பனை மாதிரி.
உங்கள் ஒப்பனை மாதிரி எங்கள் அப்பனா?
ஆ அட ஆ ஆ அம்மா
ஒட்டிக்கார மாதிரியே இருக்குதான்.
ம்
எனக்கு பசியாக இருந்தது, உனக்கு பால் கேட்டேன்.
அப்படியா?
ஆமாம், ஒன்று சொல்லட்டுமா உனக்கு?
சொல்லு. ஒன்றிலே ஒரு ஆயிரம் சொல்லு மகனே.
ஆ நான் நகர்வலை சுற்றி பார்க்க போகும்போது நான் ஒரு விஷயத்தை உனக்கு சொல்லணுமா?
ம் சொல்லுப்பா.
எதுவும் தவறாக நினைக்க மாட்டீங்களே?
தவறு என்பதை நினைக்கிறதே கிடையாது வாழ்நாளிலே.
என்னுடைய ஆசை நீங்கள் நிறைவேற்றி தான் ஆக வேண்டும்.
அதுக்காகத்தான் நான் இருக்கின்றேன்.
அப்படியா?
ஆமா. ஆ ஆ
அம்மா, நான் நகர்வலம் போகும்போது ஒரு பெண்ணை பார்த்தேன்.
பின்ன பாத்தியா? பிறகு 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 சொல்லு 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 சொல்லு.
அம்மா சந்தோஷமா தான் இருக்கிறேன். ஒரு பெண்ணை பார்த்தோமா, அந்த பெண்ணை பார்த்த உடனே அவள் மேல எனக்கு காதல் வந்து.
ஆ பார்த்த உடனே காதல் வந்துருச்சா?
ஆமாம்மா,
வேற விஞ்சா
பிறகு
காதல் வந்த உடனே நாங்கள்
தனவீரா, நீ யாரனா காதல் போ, யாரனா திருமணம் செய்துக்கோ, எனக்கு அதை பற்றியெல்லாம் தவறு ஒன்றும் கிடையாது.
ஆ ஆ ஆ சரி.
பின்னுக்கு வா, சரியா?
ஆ ஆ
ஆனால் ஒன்று எனக்கு தேவை பணம்.
பணம்.
பணம் பணம் இல்லை என்றால் நாட்டில் ஒன்றும் கிடையாது. பணம்.
அம்மா பணம் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ஆ ஆ
ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவர்கள்.
அட யார் அவன்? பணம் இல்லை என்றால் ராஜா கம்முனு போய் டீ வாங்கினு வா, இதை படுத்துக்கோ. சரி மகன், அவனுக்கு வாழா நீ. அதாவது பணம் இல்லை என்றால் உலகத்தில் ஒன்றுமே கிடையாது.
ஆ
பணம் இல்லை என்றால் பணத்தை கொடுக்குற ஆள் கிடையாது. இருக்கப்பட்ட வீட்டாண்ட போய் பாரு, நூறு பேர் உட்காந்து இருப்பான். இல்லாத பட்ட வீட்டாண்ட சாப்பிட்டு வேறு நாலு பேர் தான் இருக்கணும். உலகமே பணம். பணம் இல்லை என்றால் ஒன்றுமே கிடையாது. சரி.
அம்மா திருமணம் செய்தால் நான் அவ்வளோதாம்மா திருமணம் செய்வேன், இல்லைன்னா உயிரே விட்டுருவேன்.
ம் இல்லைடா செத்து போ, செத்து போடா.
அம்மா
பின்ன என்ன? சரி, எந்த நாட்டை சேர்ந்தவளப்பா?
யார் தெரியுமாம்மா?
எந்த நாட்டை சேர்ந்தவள்? நாடு கைதுக்கு பார்த்தது, கைதுக்கு பார்த்ததா?
மங்களாபுரி நாடு,
நம்ம நாடு அது.
நம்ம நாடு விஜயபுரி நாடுமா. விஜயபுரி நாடு,
ஓஹோ, மேற்கொண்டு
விஜயபுரி நாடு.
ஆ ஆ
விஜயசேகர மன்னர், அவருடைய அம்மா அப்பா அம்மா பேர் விஜயா.
அதாவது குழந்தை அத்தி விட தெரியாம தான் போய் காணிச்சு கொடுத்துக்கிறான் பொழுது. பிறகு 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 பட்டு பட்டு பட்டுன்னு.
அம்மா அவளுடைய பேரும் நந்தினி.
என் மெருமை பேர் என்னது?
நந்தினி.
டேய், என் மெருமா என்னடா? ஆ அதான் மருமகள் பெயர் என்னது?
நந்தினி.
நந்தினி.
ஆமா
நந்தினி தனவீரன், தனவீரன் நந்தினி. பொருத்தம் என்பது இல்லையப்பா.
அம்மா, பொறுத்து இருக்குதோ இல்லையோ, மணந்தால் அவ்வளோதான் நான் மணப்பேன்.
ஆ ம் ம் மணந்தால் அதாவது தலைவரா, இதனால வரையில யாருக்கு எப்படியோ உன்னை பொறுத்த வரைக்கும் நான் பெற்ற மகனாக தான் வாழ்ந்து வருகின்றேன்.
அவ்வளவுதான் மணப்பேன். அப்படியா
சும்மா டென்ஷன் பண்ணி பார்க்காத, அம்மாவோட மறுமுகத்தை பார்க்காதே, அவளை மறந்துடு.
அம்மா? என்னை பெற்றெடுத்த தாயை இருந்திருந்தால் எனக்கு நல்லது ஒரு திருமணம் செய்திருப்பார்.
ஆ
ஆனால் நீயோ என்னுடைய சித்தனை தானே.
என்னடா கஜரே மிஜரே, அவளை மறக்க முடியுமா முடியாதா?
முடியவே முடியாது.
மான அதாவது மறந்து விட்டால் உனக்கு துன்பம், மறக்க விட்டால் துன்பம். திரும்ப வேணுமா இன்பம் வேணுமா சொல்லி பார்க்கலாம்.
எனக்கு துன்பமே நேர்ந்தாலும் சரி, மனந்தால் அவளைத்தான் மணப்பேன்.
மறக்க மறக்க அட.
முடியாது.